வணக்கம்ப்பா. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். சத்தியத்தை வச்சுக்கிட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். என்ன அப்பா சொல்லி கொடுக்குறாரோ, சொல்ல சொல்றாரோ அதை தான் சொல்றேன். ஏன் குத்தம் கிடையாது. அப்பா சொல்ல சொல்றாரு, சொல்றேன். இதுக்கு மேல நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அன்பர்களே, இப்ப நம்ம என்ன பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, மரணத்தை வெல்லும் கலை, லம்பிகாவின் சூட்சமம். இந்த கலையை எப்படி வெல்வது? முதல் அடிப்படை வாசியை பயில வேண்டும் கண்டிப்பாக. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு. அந்த இறந்த பாடி தான் சொல்லுவோம். இறந்துட்டாருன்னா பிணம். அந்த பிணத்து முன்னாடி பாத்தீங்கன்னா உற்றார் உறவினர் எல்லாருமே வந்து கூடி உட்காந்து ஒப்பரி வச்சு அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஆவண்ட காரியங்கள், மணி, சங்கு, தாரை, மேளம், இதெல்லாம் செயல்முறையா நம்ம ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வருவோம். இதெல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அக்கம் பக்கம் இது கெட்ட நிகழ்ச்சி, இதை நம்ம சொல்ல முடியாது நேரடியா. மேலும் கொட்டி இங்க ஒரு மரணம், அதாவது இறந்துட்டாரு, அந்த இறந்தவரை வந்து பாக்குறதுக்காக கூப்பிடுறதுக்கான இந்த ஒளிப்பெருக்கி, இந்த மேளத்தை அடிச்சோம்னா வந்துருவாங்க அப்படின்னு எல்லோருடைய எண்ண அலைகளும் அப்படிதான். நிறைய இன்னைக்கு காலகட்டம் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா அப்படி கிடையாது. இந்த மரணத்துக்கு முன்ன, இந்த சபத்துக்கு முன்னாடி, சாவுக்கு முன்னாடி கால் கிட்டே அந்த பந்தலுக்கு ஓரமா நின்றுட்டு ஒரு வாயில சங்கம், கையில பெல்ல வச்சுட்டு அடிச்சுட்டு இருப்பாரு. எதுக்காக அது தெரியுமா? யாராவது கேட்டிருப்போமா? கேட்கல, தோணல, கேட்கல. இறந்துட்டாரு, சமாதி பண்ண போறோம், அவ்வளவுதான். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மணியும் இந்த சங்கம் உனக்குள்ள நீ ஊதினா நீ சாக மாட்ட, சாகிறதான உடைய சாத்தியமே இருந்திருக்காது, மரணத்தை வென்றிருப்ப அப்படின்றது தான் அது கருத்து. அது எப்படி ஊதணும் உள்ள அப்படின்னு தான் நான் செய்து காட்டுறேன். மணி எப்படி அடிக்கணும்? அந்த லம்பிகா வேலை செய்யும் போது இந்த பிஸ்டன் போல அந்த உள்நாக்கு மேலும் கீழே போகும்போது அதோடைய ஒரு ஒளி பெருக்கும். அந்த ஒளி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மணி அதான். அந்த மணியை அடிச்சோம்னா நம்ம சாகிறதுக்கான சாத்தியம் இல்லைன்றது அந்த சங்கியும் அந்த மணியை வந்து கையில வச்சு அடிப்பாங்க. அந்த சங்கம் எப்படி ஊதி காட்டுறேன், அந்த மணியை எப்படி அடிக்கணுன்றதையும் காட்டுறேன். இதை பாருங்க. ஆத்மா வணக்கம்.
ஃபர்ஸ்ட் மணி அடிச்சு காட்டுறேன். உள்ள லம்பிகா வந்து எப்படி பிஸ்டன் போல மேலும் கீழே போயிலும் கீழே போயிட்டு வரும்போது அந்த மணி எப்படி அடிக்குது, சவுண்ட் எப்படி வருதுன்னு பாருங்க. இது சங்கு, பெல்லு, மணி. இந்த மணி சவுண்டையும் சங்கையும் ஒரே டைம்ல ஊதி காட்டிருக்கேன். மணி தனியா அடிக்கணும், சங்கு தனியா ஊதணும். இப்போ மணியை மட்டும் அடிக்கணும். இது வந்து மணி லம்பிகாவுடைய உள்ள இருக்கிற அந்த பிஸ்டன் போல சுத்த அடிக்க மேலும் கீழே போற சவுண்டு வெளியில காட்டிக்கிறேன். இப்போ சங்கு நாதம் எப்படி ஊதுறது? இது சங்கு, பெல்லு, சங்கு. புரியுதுங்களா? இது ரெண்டையுமே கலந்து ஃபர்ஸ்ட் டைம் அடிச்சோம், இப்போ அடிச்சு காட்டுறேன். பெல்லு, சங்கு இது ரெண்டையும் உள்ள முகமா ஊதுனோம்னாக்கா வேலை செய்ததுன்னா மரணத்தை வெல்லலாம். எப்படி வெல்லலாம்? சங்கு, பெல்லு, மணியை உள்ள அடிச்சோம்னா மரணத்தை வெல்லலாம். எல்லாரும் வீட்டு பொணங்கு முன்னாடி அங்க நின்றுட்டு சங்கையும் அந்த பெல்லையும் அடிப்பாரு. நீ சாகாம இருக்கணும்னா இதை அடிப்பா அப்படின்னு தான் அதோடைய அர்த்தம். நீ இதை அடிச்சா உயிர் வாழும் கலையாது, நல்லா இருப்பீங்க, நல்லா வாழலாம். இந்த சப்ஜெக்ட் தான் இதோடைய கான்செப்டு. இதை நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா மரணத்தை வெல்லலாம். இப்போ அடுத்த காணொலியில என்ன பண்ண போறோம்னா, மூணாவது கண் எப்படி வேலை செய்யுது, எப்போ வேலை செய்யுது, பினியல் சுரப்பி எப்போது சுரக்குது, இதுதான் கான்செப்ட். அடுத்த காணொலியில கண்டிப்பா இதை புரிகிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். புரியுதுங்களா? அதுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, யார் யாருக்கிட்டயோ ஏதோ புக்கை படிச்சுட்டு வந்து சொல்லி மக்களை குழப்பாதீங்க. பிரம்ம முடிச்சுன்றது ஆறு பிரம்ம முடிச்சு. இந்த 6 பிரம்ம முடிச்சுங்களா அர்த்தம் இருக்குது. அடுத்த காணொலியை நான் உங்களுக்கு சொல்றேன். தப்பு தப்பா பிரம்ம முடிச்ச சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா உங்களுடைய விளக்கத்தை என்னுடைய யூடியூப்ல கீழே பதிவிடுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாருக்கும் நான் கூப்பிட்டு உங்களுக்கு தகவலை சொல்றேன். புரியுதுங்களா? அது வரல என்னை தேடி யாரும் வராதீங்க, தயவு செய்து என்னை தேடி வராதீங்க யாரும். ஒரு நாளைக்கு 50 பேர் வராங்க. ஒருத்தர் ஒரு நண்பர் வந்தாரு, 10 லட்ச ரூபாய் கையில எடுத்துட்டாரு. இதை சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும். 10 லட்ச ரூபாவும் நம்ம வேளச்சேரியில 3 கிரவுண்ட் இருக்குது, அதோட டாக்குமெண்ட்டும் இதையும் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்குறாரு இன்னைக்கு காலையில. இல்லைன்னா இந்த வீடியோ நான் போட்டிருக்க மாட்டேன். இதை நீங்க எடுத்துக்குங்க, இதையும் எடுத்துங்க, எனக்கு வந்து எனக்கு உபதேசிங்க, உபதேசம் கொடுங்க லம்பிகாவை, அங்க நான் உங்களுக்கு கட்டித்தரேன், ஆசிரமம் பண்ணி தரேன், நீங்க அங்க இருங்க அப்படின்னு என்னை கேட்டாரு. அவருக்கு தயவு செய்து நான் நன்றி சொல்லிட்டு, இந்த மாதிரி யார்கிட்டயும் பணத்தை எடுத்துட்டு போய் கொடுக்காதீங்க, பணம் விற்கிற வித்தை கிடையாது இது, தயவு செய்து நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவரை வழி அனுப்பிச்சிட்டேன். உங்களுக்கு சேர்றது சேரும், உங்க எண்ணம் போல் நீங்க வாழுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அது போல ஒரு நண்பர் வாட்ஸ்அப்ல கேட்கிறாரு, எவ்வளவு பணம், எனக்கு அந்த பாட்டை அனுப்புங்க அப்படின்றாரு. இதெல்லாம் சாத்தியமா? பணத்துக்கு விற்கிற வித்தியா? வித்தவன் வித்தவன் வித்தையை வாங்கினால் அவன் வித்தனாக ஆக முடியுமா? அவன் வியாபாரியாக ஆவான். வியாபார ஸ்தலமா இது? இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. வியாபார ஸ்தலம் இல்ல, ஞான சபை சந்தை இது. வியாபார சந்தை இல்ல. யாரும் இதை எடுத்து வியாபாரம் பண்ணாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து இலவசமாக தான் சொல்லி தரப்போறேன். நீங்க வந்து இன்னைக்கு வியாபாரம் பண்ணி நீங்க பணம் கொடுத்து வாங்கினீங்கன்னா இன்னைக்கு என்ற அளவுக்கு எந்த சமாதியும் கிடையாது. எங்க இருக்குது சமாதி? பழைய சமாதியை நம்ம சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? நீங்க சமாதி ஆகணும். உங்களை நீங்க உணருங்க ஃபர்ஸ்ட். மற்றவங்களை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, மற்றவங்களை நீங்க ஆராய்ச்சி செய்யாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஆராய்ச்சி பண்ணி நீங்க வெளியில விடுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி தயவு செய்து போடாதீங்க. மக்களை ஏமாத்தாதீங்க. மக்கள் புரியல, பாவம், உண்மை தெரியாம அல்லாடிட்டு இருக்குது.
உண்மை புரிஞ்சிடும் ஒரு நாளைக்கு. உங்களுடைய உண்மை புரிந்து விடும் ஒரு நாளைக்கு, உங்களுடைய உண்மை புரிஞ்சிடும். நான் சொல்ற கருத்துக்களை என்ன வந்து கேட்கிறாங்க, அந்த கருத்துக்களை என்ன எல்லாம் மறைக்க முடியல, நேரம் வந்ததுனால சொல்றேன். அது அப்படியே காணொலிக்கு வருது. இது என்ன இது? உங்களால டெமோ பண்ணி காட்டுமா? செயல்முறை பண்ண முடியுமா? முடியுமா? முடியாது. எதுக்கு அந்த மாதிரி நீங்க மூக்காரத்துக்கிறீங்க? அசிங்கம் ஏன் படுறீங்க? வாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். யாருடைய உணர்வுல யாருடைய சப்ஜெக்ட் எடுத்து நான் போடல, சுயமா நான் வந்து உணர்ந்து இதை செயல்படுத்தி உங்ககிட்ட காட்டுறேன். அனுபவிச்சதை நான் காட்டுறேன் உங்ககிட்ட, அனுபவிச்சதை நான் உங்ககிட்ட காட்டுறேன். சும்மா நான் சொன்னதை வந்து திருப்பி திருப்பி காணொலியில காமிக்காதீங்க, தயவு செய்து சொல்றேன். மக்களை ஏமாத்தாதீங்க. பணமா இதை சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. சாபமா விடுறேன் உங்களுக்கு. பணம் சம்பாதிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து காணொலி பார்த்து இதை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஒழுக்க நடவடிக்கை இல்லாம கெட்டு குட்டி சோறா போயிடுங்க. புரியுதா? சாபத்துக்கு ஆளாகாதீங்க. உண்மையை சொல்லி கொடுங்க. வாசி வரும் எனக்கு, ஐயா வாசி எனக்கு சொல்லி கொடுங்க. ஐயா நீங்க எங்க வாசி வாங்கியிருக்கீங்கன்னு கேட்க என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவர்கிட்ட வாங்கினேன், இவர்கிட்ட வாங்கினேன், அவர்கிட்ட வாங்கினேன். எத்தனை தாய்மை வாங்கியிருக்கீங்க? ஒரு நான் 5 வாட்டி வாங்கியிருக்கேன், 5 பேர்கிட்ட. ஆனா சரியா சொல்லி தரல. எப்படி சொல்லி தருவாங்க? எப்படி சொல்லி தருவாங்க? நீ தான் 5 பேர்கிட்ட வாங்கியிருக்கியே வாசி, டிகிரியா இது? டிகிரியாப்பா இது? பிஹெச்டி இது. லம்பிகான்றது பிஹெச்டி, எல்கேஜி. அந்த எல்கேஜி ஒழுங்கா நீ பிட்டெல்லாம் அடிச்சிருக்கிற பார்த்து பார்த்து 5 பேர்கிட்ட. ஆகையினால வாசி கொடுக்குறவங்களும் நீங்க ஏதாவது வாங்கியிருந்தாக்கா அந்த வாசியை சரி பண்ணி விடுங்க. வாங்க என்கிட்டே திரும்பி வாசி வாங்கிக்கோங்க, தயவு செய்து சொல்லாதீங்க, அவனை குழப்பாதீங்க. பல பரிமாற்றத்துல சுத்திட்டு இருக்குது. ஆகையினால இதை வாசி வாங்கினவங்களை கூப்பிட்டு, எப்பா இது இப்படிதான் இருக்குது அப்படிதான் இருக்குது, சீர் பண்ணி விடுங்க. அவரும் வந்து ஒரு வாட்டி வாசி வாங்கினவங்க சரியா சொல்லி தரலன்னு போகாதீங்க. வாசி வாங்கின நேரத்துல எனக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்றத நீங்க சைடு எஃபெக்ட்ஸ் சொல்லுங்க, அவங்க கிளியர் பண்ணி விடுவாங்க. அதை விட்டுட்டு சாமி அவரு சொல்லி கொடுத்தது எனக்கு சரியில்லை, உனக்கு என்ன தகுதி இருக்குது வாசி வாங்கினவரு? அவர் சொல்லி கொடுத்தது சரியில்லைன்னு சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? வாங்கி ஒரு மாசம் இல்லை, அதுக்குள்ளேயே 3 பேர்கிட்ட வாங்கிட்டு இருக்காரு ஒருத்தர். என்ன இதெல்லாம்? வாசியே உன்னால ஒழுங்கா செய்ய முடியாத லம்பியா கிட்ட நீங்க எப்படி வருவீங்க? ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் 30ல இருந்து 40 பேர் என்ன தேடி வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக வரீங்க? எதுக்கு வரீங்க? தெரிஞ்சுக்கணும் தானே வரீங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய அட்ரஸும் உங்களுடைய போன் நம்பரும் பதிவிடுங்க.
அதுக்கப்புறம் உங்களை நான் அழைக்கிறேன், உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பயிற்சி எடுங்க. ஆனா முறையா வாசி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இதை கொடுப்பேன். வாசியை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குங்க. வாசியை வந்து தெரிஞ்சிக்காம வராதீங்க, தயவு செய்து சொல்றேன். வாசியை தெரிஞ்சிக்காம வரவே வராதீங்க. அதே போல குருட்டு எண்ணத்துல வராதீங்க, வியாபார எண்ணத்துல வராதீங்க. தெரிஞ்சுக்குங்க, இதை நம்ம விற்கணும். இப்ப ஒரு நண்பர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய கான்செப்ட் ஃபுல்லா திருடி திருடி வித்துட்டு இருக்காரு. அவரை கேட்டாக்கா டெமோ பண்ணி காட்டுவாரா? அதனால தயவு செய்து சொல்றேன், உண்மையை தேடுங்க, உண்மையான நேரத்துல போய் பாருங்க, உண்மையை தெரிஞ்சுங்க. என்ன தேடி யாரும் வராதீங்க, புரியுதுங்களா? அதே போலதான் அடுத்த முறை நம்ம காணொலியில மூன்றாவது கண்ணு தேடை. மூன்றாவது கண்ணு வந்து கான்செப்ட், சரியான கான்செப்ட் இதுவரை உங்களுக்கு யாரும் சொல்லலை. இந்த மரணத்தையும் சரியான கான்செப்டா யாரும் உங்களுக்கு சொல்லலை. தெளிவான பதில் உங்களுக்கு யாருக்கும் சொல்லலை. உண்மையா இல்லையா? இந்த சங்கியம் ஊதி பெல்லியம் ஊதி காட்டிட்டேன், பெல்லியம் அடிச்சு சங்கியம் ஊதி காட்டிட்டேன். அடுத்து இந்த கண்ணு எப்படி மூணாவது கண்ணு திறக்குது, அதோடைய ரகசியத்தை அடுத்த முறை செயல்முறை நான் அடுத்த காணொலியை கண்டிப்பா காட்டுறேன். இது போல நிறைய இருக்குது. கட்டை வரல இருந்து தலை சிரசு வரலாம் 11 சக்கரம் இருக்குது. 11 சக்கரத்துடைய ரகசியங்கள் நான் உங்களுக்கு கேட்க கேட்க நான் பதில் சொல்லிட்டே வரேன்.